Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் அருணகிரிநாதரும் கணபதியும் என்ற தலைப்பிலும் துக்காராமும் கணபதியும் என்ற தலைப்பிலும் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் சிந்திக்க இருப்பவர் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் தன் ஈன ஈடுபாட்டில் மனம் நொந்து திருவண்ணாமலையில் வல்லாள கோபுரத்திலிருந்து வீழ்ந்து மாளத் துணிந்த போது கந்தன் தடுத்தாண்டு கொண்டு முத்தை தரு பத்தி என்று அடிகொடுத்து பாடச் சொன்னான். அந்த அருணகிரியும் கந்ததாச அருணகிரியாகி முருகனை மனம் குளிர்ந்து சந்த வரிசையில் தமிழில் பாடினார். அவை தேவார திருவாசக திவ்ய பிரபந்தம் போல் இல்லாமல், கீர்த்தனங்கள் போல் பல்லவி அனுப்பல்லவி சரணங்களும் இல்லாமல் விசித்திரமான 4 வரி, 8 வரி, 16 வரி, 24 வரி என்ற சந்த பாடல்களாக அமைந்தது. பெருமாளே என்றும் முடியும். கந்த பக்தரானாலும் ஆதிசங்கரரின் சண்மதம் போல் பலவித தெய்வ ரூப புராண லீலைகளும் இவரது பாடல்களில் இருக்கும். அவரிடம் சர்வம் சம்மதம் சண்முகம் என்கிற உயர்ந்த தத்துவம் இருந்தது. அத்வைத்த தத்துவங்களும் அவரது பாடல்களில் நிறைந்து இருக்கும். கந்தன் அவரை வயலூருக்கு போ என்றான். திருச்சி அருகே குமார வயலூர் என்று வயல்வெளியில் கோவில். அக்கோவிலின் முற்புறத்தில் ஆதிநாயக்கரும் ஆதிநாயகியும் கொலுவீற்றிருக்க, கோவிலின் பின்னே பொய்யா கணபதி மற்றும் முருகன் வள்ளி தேவசேனையுடன் காட்சி. பொல்லா கணபதி என்றும் கூறுவர். வயலூரில் கொலுவீற்றிருக்கும் இந்த முருகனை அருணகிரியார் 18 பாடல்களால் பாடினார். அங்குள்ள கணபதி அருணகிரியாரை கந்தன் வடிவழகு மட்டுமல்லாது முருகனின் வேல், மயில், சேவல் கொடி, தலப்பெருமை இவைகளையும் பாடு என்றும் பாட்டுகளுக்கு திருப்புகழ் என்றும் பெயர் கொடுத்தாராம். மேலும் அருணகிரியார் அந்த கணபதியிடம் அமிர்தம் பெற கடையும் போது பெற்ற தேவ தருவான கல்பக விருட்சம் காமதேனு சிந்தாமணி யாதும் அருள்வாயே என்றும் வேண்டுவார். உம்பத்தரு தேனுமணி கசிவாகி ஒன்கடலில் தேன் அமுதத்து உணர்வூறி எந்தன் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே, ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமானே என்று பாடுகிறார். ஒரு சமயம் அருணகிரிநாதர் வில்லிபுத்தூராருடன் வாதாட திருச்செந்தூரில் கந்தர் அந்தாதி பாடினார். அவருடைய செருக்கு அழிந்தது. அந்த கந்தர் அந்தாதியில் கணபதியின் துதியாக இப்பாடல் வருகிறது. வாரணத்தானை அயனை விண்ணோரை மலர்க்கரத்து வாரணத்தானை மகத்து வென்றோன் மைந்தனை துவச வாரணத்தானை துணை நயந்தானை வயல் அருணை வாரணத்தானை திரைகொண்ட யானையை வாழ்த்துவனே என்று பாடுகிறார். இப்பாடலின் பொருளாவது, ஐராவதத்தை வாகனமாகக் கொண்ட இந்திரனை, நான்முக பிரம்மனை, தேவர்களை, தாமரை மலர் போன்ற மென்கையில் சங்கை ஏந்தும் திருமாலை, தக்ஷ யாகத்தில் வீரபத்திரர் உருவம் கொண்ட சிவனின் மைந்தனும் சேவல் கொடி ஏந்திய முருகனை சகோதரனாக கொண்டவனும் கஜமுகாசுரனை வென்றவனும் வயல்கள் சூழ்ந்த திரு அருணையில் எழுந்தருளியுள்ள யானை முகத்தவனான கணபதியை வணங்குகிறேன் என்று பாடுகிறார். இது கணபதி துதி. ஆனால் இதனில் சிவன், பிரம்மன், விஷ்ணு, இந்திரன், தேவர்கள், முருகன், சேவல் கொடி, கணபதி அவதார காரணமான கஜமுகாசுர வதமும் நினைக்கப்படுகிறது. இதுதான் அருணகிரிநாதரின் பாடல் சிறப்பு. கடைசி அடியில் வரும் திரை கொண்ட யானையை என்பதில் ஒரு சரித்திரமே உள்ளது. முகிலன் என்னும் மன்னன் அடியார்களுக்கு தீங்கிழைத்தான். குகை நமச்சிவாயர் சிவனை துதித்து வேண்டினார். சிவன் உணர்ந்து கணபதியை பார்க்க தன் பெரிய உருவத்துடன் அன்றிரவு முகிலனை அச்சுறுத்த அவன் வழிபட்டு மனம் திருந்தி திரையை, அதாவது யானைகளை காணிக்கையாக அளித்தானாம். அந்த லீலையும் இந்த கணபதி வணக்கத்தில் மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் வில்லிபுத்தூராரின் கர்வத்தையும் அடக்க கணபதி துதி மேற்கொள்ளப்பட்டது. பாடலோ திருச்செந்தூரில். திரு அண்ணாமலை கணபதியை அருணகிரிநாதர் நினைவு கொள்கிறார். அவருக்கு ஞானோதயம் அளித்தவன் திருவண்ணாமலை கந்தன் அல்லவா? ஆதலால் அங்கிருக்கும் கந்தனின் அண்ணனை நினைவு கொள்கிறார். கணபதியை முதற்கண் வணங்காமல் எந்த காரியம் தொடங்கினாலும் அதற்கு இடையூறு செய் என்று சிவபெருமான் கணபதிக்கு வரம் தந்திருந்தார். அந்த சம்பவத்தை கச்சியப்ப சிவாச்சாரியார் தமது கந்த புராணத்தில் இவ்வாறு கூறுகிறார். என்னரே யாயினும் யாவது ஒன்று எண்ணுதல் முன்னரே உனது தாழ் முடியுறப் பணிவுரேல் அன்னர்த்தம் சிந்தை போல் ஆக்கதி அவதுணை உள்ளவார் செய்கையை ஊறு செய்திடு நீ என்று கூறுகிறார். ஆகவே அருணகிரியார் தமது கந்தர் அனுபூதி நன்கு நிறைவுற தொடக்க காப்பு துதியாக இவ்வாறு கூறுகிறார்.
நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் என்பதாகும். பொருள் கடினமாக இல்லை. ஆனாலும் பஞ்சக்கர ஆணை என்ற பதங்களுக்கு கணபதி அல்லாது விஷ்ணு, முருகன், சூரியன் இவர்களையும் நினைப்பர். எவ்வாறு தெரியுமா? பஞ்ச கர ஆணை, ஐந்து கரங்கள் உடைய ஆனைமுக கணபதி. பம் சக்கர வான் ஐ, அழகிய சுதர்சன சக்கரம் ஏந்திய நீலவர்ண விஷ்ணு என பொருள். பம் சக்கர வானை, ஐம்பூதங்கள் இடத்தும் மறைந்தும் தனித்தும் ஒளிரும் முருகன். பம் சக்கர வான் ஐ, ஆகாயத்தில் சக்கர வடிவில் காணப்படும் சூரியன். இவ்விதம் சிவபார்வதி தவிர்த்து சண்மதத்தில் நால்வரை துதித்து அருள் பெற வேண்டுகிறார். தொடர்வது துக்காராமும் கணபதியும். துக்காராம் பண்டரிபுர பாண்டுரங்கனின் பரமபக்தர். அவர் பாண்டுரங்கன் மீது அநேக அபங்கம் பாடியுள்ளார். தேகு என்ற இடத்தில் தேகத்துடனே வைகுண்டம் ஏகியவர். பாண்டுரங்கனுடன் நேருக்கு நேர் பேசுபவர். இதனால் பலர் பொறாமைப்படுவார்கள், வெறுப்பார்கள். அதே ஊரில் தேவ்ஜி என்கிற கணபதி பக்தர் ஒருவர் இருந்தார். அகங்காரம் யாரை விடும்? தான் தான் உயர்ந்த கணபதி உபாசகர், துக்காராம் நீச்ச விட்டல் பக்தர் என்கிற எண்ணம் அவருக்கு இருந்தது. துக்காராமை பார்த்து அவரை கேலி செய்ய வேண்டும் என்றே விரும்பினார். தற்செயலாக ஒரு நாள் துக்காராமே தேவ்ஜி வீட்டிற்கு வந்தார். தேடிப்போக வேண்டியவர் நம்மையே தேடி வந்துள்ளார் என்று நினைத்து அவருடன் பேசி மட்டம் தட்டலாம் என்று மனதில் பொறுமினார். துக்காராமை தனது வீட்டிலேயே கணபதி பிரசாதத்தை சாப்பிட வேண்டினார். துக்காராமும் சரி என்று சொன்னார். இருவரும் சாப்பிட உட்கார்ந்தனர். துக்காராம் தேவ்ஜியிடம் விட்டலனுக்கு ஒரு இலையும் கணபதிக்கு ஒரு இலையும் இட்டு உணவை பரிமாற வேண்டினார். இவர் என்ன பெரிய குசேலரா விதுரரா, விட்டலன் வந்து சாப்பிடுவானா என்று நினைத்து குதர்க்கம் பேசாமல் இலை இடப்பட்டு பரிமாறவும் செய்தார். ஆனால் துக்காராம் சாப்பிட ஆரம்பிக்கவில்லை. நாம் சாப்பிட ஆரம்பிக்கலாமே என்று தேவ்ஜி கூற, விட்டலன் வந்து அமர்ந்து விட்டான், ஆனால் கணபதி இன்னும் வரவில்லை என்று துக்காராம் கூறினார். தேவ்ஜிக்கு விட்டலன் இலையில் அமர்ந்திருப்பது தெரியவில்லை. எனினும் வேடிக்கையாக கணபதி வர ஏன் தாமதம் என்று கேட்டார். அதற்கு துக்காராம், கணபதியின் பக்தன் ஒருவன் சற்று முன் கடலில் மூழ்கிவிட்டான். அவன் கணபதியே எம்மை காப்பாற்றும் என்று வேண்டிட கணபதி கடலில் மூழ்கி அவனை தூக்கி கரையிலிட்டு சேவை செய்கிறார் என்றார். சிறிது நேரத்தில் வந்துவிடுவார் என்றார். சந்தேகக்குறியோடு தேவ்ஜி துக்காராமை பார்க்க, உங்கள் கணபதி விக்கிரகத்தை உள்ளே போய் பாருங்கள், அவர் உடை நனைந்திருக்கும், அந்த துணியை கசக்கி நீரை உண்டால் உப்பு கரிக்கும் என்றார். தேவ்ஜி உள்ளே பூஜை அறைக்கு சென்று பார்க்க அவ்வாறே இருந்ததும் வியந்தார். சிறிது நேரத்தில் கணபதியும் வந்துவிட்டார், சாப்பிடலாம் என்றார் துக்காராம். யாவரும் சாப்பிட ஆரம்பிக்க விட்டலன் கணபதி இலைகளில் பரிமாறினவை காலியாகிக் கொண்டிருந்தன. தேவ்ஜிக்கு அவர்கள் தரிசனம் தரவில்லை. தேவ்ஜி கர்வம் கலைந்து துக்காராமின் பாதம் பணிந்தார். ஆதிசங்கரர் சிவானந்த லகரியில் பக்தி கிம் ந கரோதி என்று கூறுவார். ஆழ்ந்த பக்தியானது என்னதான் செய்யாது. ஹரி கதாகாலக்ஷேபம் செய்பவர்கள் தாண்டவ நிருத்யஹரி கஜானன் என்கிற கணபதி அபங்கம் பாடியே துவங்குவர். சொல்லினுக்கு அரியனாய் சூழ்ச்சிக்கு அரியனாய் பல் உருவாகி படர்ந்த வான்பொருளை உள்ளுயிராகி உலகம் காக்கும் சக்தியே தான் அந்த தனிச்சுடர் பொருளை சக்தி குமாரனை சந்திர மௌலியை பணிந்து அவன் உருவிலே பாவனை நாட்டி சக்தியை காக்கும் தந்திரம் பயின்று யார்க்கும் எளியனாய் யார்க்கும் வலியனாய் யார்க்கும் அன்பனாய் யார்க்கும் இனியனாய் வாழ்ந்திட விரும்பினேன். மனமே, நீ இதை ஆழ்ந்து கருதி ஆய்ந்தாய்ந்து பலமுறை சூழ்ந்து தெளிந்து பின் சூழ்ந்தார்க்கெல்லாம் கூறிக் கூறிக் குறைவரத் தேர்ந்து தேறித் தேறி நான் சித்தி பெற்றிடவே நின்னால் இயன்ற துணை புரிவாயேல் பொன்னால் உனக்கொரு கோவில் புனைவேன். மனமே, என்னை நீ வாழ்வித்திடுவாய், வீணே உழலுதல் வேண்டா, சக்தி குமாரன் சரண் புகழ்வாயே என விநாயகர் நான்மணி மாலையில் அகவல் பாடும் மகாகவியின் பாடலை கசிந்து நினைந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவுறுகிறது. நாளையும் நாம் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து ரசிப்போம். இன்றைய நிகழ்வில் விநாயகரும் அருணகிரிநாதரும் விநாயகரும் துக்காராமும் என்ற தலைப்பில் உள்ள விநாயக ரகசியங்களையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.